மயிலாடுதுறை அருகே பண்டாரவாடை ஊராட்சியில் உழவரை தேடி வேளாண்மை முகாம் நடைபெற்றது. வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண் பொறியியல் துறை அலுவலர்கள் பங்கேற்று திட்டம் குறித்து விவசாயிகளுக்கு விளக்கினர். உழவை தேடி வேளாண்மை உழவர் நலத்துறை திட்டத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி வாயிலாக திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டாரம் மாணிக்கமங்கலம் கிராமத்தில் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை வட்டாரத்தில் மகாராஜபுரம், பாண்டூர் கிராமங்களிலும், சீர்காழி வட்டாரத்தில் சீர்காழி, திருவெங்காடு கிராமத்திலும், குத்தாலம் வட்டாரத்தில் வில்லியநல்லூர், பண்டாரவடை கிராமங்களிலும், கொள்ளிடம் வட்டாரத்தில் கோபாலசமுத்திரம், அரசூர் கிராமங்களிலும், செம்பனார்கோவில் வட்டாரத்தில் சேமங்கலம், ஈச்சங்குடி கிராமங்களிலும் உழவரை தேடி வேளாண்மை முகாம்கள் நடைபெற்றது. பண்டாரவாடை ஊராட்சியில் நடைபெற்ற உழவரை தேடி வேளாண்மை முகாமில் வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண் பொறியியல் துறை அலுவலர்கள் பங்கேற்று திட்டம் குறித்து விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்கி வேளாண்மையினை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லும் பயிர் சார்ந்த தொழில்நுட்பங்களையும் வேளாண்மை உழவர் நலத்துறை மற்றும் சார்பு துறைகளின் திட்டங்களையும் எடுத்துக் கூறினர். இதில் அப்பகுதி விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.